அண்மை செய்தி. ஓசூர் அருகே மத்திய அரசு நிதியின் கீழ் பதினைந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான பணிகளை துவக்கி வைக்க வந்த கே பி முனுசாமிக்கு திமுகவினர் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். திமுகவினர் தான் அடிக்கல் நாட்ட வேண்டும் என கூறி வாக்குவாதத்திலும் ஈடுபட்டனர். இது தொடர்பான விவரங்களோடு நமது செய்தியாளர் ஆனந்தபாபு இணைகிறார். வணக்கம் ஆனந்தபாபு, விவரம்.
வணக்கம் ஜெயஸ்ரீ. ஒசூர் அடுத்த வேப்பனப்பள்ளி சட்டமன்ற தொகுதி சூளகிரி ஒன்றியத்திற்குட்பட்ட இந்த ராமந்தொட்டி என்னும் கிராமத்தில் தான் இன்று காலை அதிமுக துணை பொதுச் செயலாளரும் வேப்பனஹள்ளி சட்டமன்ற உறுப்பினருமான கே பி முனுசாமி அவர்கள் மத்திய அரசின் நிதியின் கீழ் புதிதாக தார் சாலை சிறுபாலம் அமைப்பது என பதினைந்து கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்கள் பல்வேறு இடங்களில் இருந்த பூமி பூஜையில் முதல் நில நிகழ்வாக ராமந்தொட்டியில் பூமி பூஜை செய்ய வந்தார். போது வந்த போது அவருக்கு திமுகவினர் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். மாநில அரசாக திமுக அரசு இருக்கும் போது எம்எல்ஏ என்கிற முறையில் நீங்கள் பூஜை செய்யக்கூடாது, திமுக அரசாக இருக்கக்கூடிய திமுகவினரே இந்த பூஜை செய்ய வேண்டும் என அதிமுகவினர் திமுகவினரிடையே பேச்சுவார்த்தை நடந்தது. ஒரு கட்டத்தில் கைகலப்பாக மாறிய நிலையில் திமுகவினரின் செயலை கண்டித்து சொந்த தொகுதியிலேயே பூமி பூஜை செய்ய திமுகவினர் எதிர்ப்பு தெரிவிக்கும் நிலையை கண்டித்து அதிமுக துணை பொதுச் செயலாளர் கே பி முனுசாமி அவர்கள் தற்போது இந்த வேப்பனஹள்ளி சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டு வருகிறார். அவருடன் அதிமுக சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்டோர் இந்த சாலை மறியலில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இதைத் தொடர்ந்து பல்வேறு இடங்களில் பூமி பூஜைக்கு கே பி முனுசாமி அவர்கள் செல்ல இருக்கக்கூடிய நிலையில் திமுகவினரும் சம்பவ இடத்திலே குவிந்திருப்பதால் போலீசார் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறார்கள். திமுகவினர் ஒரு தரப்பாகவும் அதிமுகவினர் ஒரு தரப்பாகவும் இந்த இடத்தில் குவிந்திருக்கக்கூடிய சூழ்நிலை கே பி முனுசாமியின் இந்த சாலை மறியல் போராட்டம் இரண்டு மணி நேரத்தை கடந்திருக்கிறது. தற்போது இந்த சாலை மறியல் போராட்டத்தில் கிருஷ்ணகிரி எம்எல்ஏ அசோக்குமாரும் அவர்கள் பங்கேற்றிருக்கிறார். தற்போது ஒசூர் ஏஎஸ்பி அக்ஷய் அனில் வாக்கரே அவர்கள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வரும் நிலையில் இந்த பதற்றமான சூழல் நிலவி வருகிறது. மத்திய அரசின் நிதியில் யார் பூமி பூஜை செய்து மக்களிடம் பேர் வாங்க வேண்டும் என்கிற அந்த போட்டியில் தற்போது இந்த பகுதியில் பதற்றமான சூழலும் சாலை மறியலும் நடைபெற்று வருகிறது. ஜெயஸ்ரீ.
விவரங்களுக்கு நன்றி ஆனந்த் பாபு.